ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கு வந்து நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கையில் Solar பூட்டுவதன் மூலம் வந்து நாங்கள் என்னென்ன பெனிஃபிட்டை பெறலாம்னு சொல்லி. எங்களோட சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னு சொல்லி சொன்னால் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். உங்களோட கையில் காசு இருக்கா? புதுசாக ஒரு பிஸ்னஸ் தொடங்கி அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதை விட நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸில் ஈஸியாக உழைக்கணும்னு நினைக்கிறீங்களா? தற்போது இலங்கை அரசாங்கம் வந்து ஒரு நல்ல பெனிஃபிட் தந்திருக்குது. சோலரில் உங்களோட காசை வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். சோலரில் இன்வெஸ்ட் பண்ணீங்களன்னு சொல்லி சொன்னால் மாதம் மாதம் ஒரு வருமானம் வரும். சோலரில் எப்படி வருமானம் வருது, சோலரை எல்லோரும் ஏன் பூட்டுறாங்க, பேங்க்கில் லோன் எடுத்து பூட்டுறாங்க, இதை பற்றி தான் நாங்கள் இன்றைய பார்க்க போகிறோம். சோலரை வந்து நாங்கள் பூட்டுறதுண்டா எங்களோட ஏரியாவில் இருக்கிற டிரான்ஸ்ஃபார்மரை பொறுத்து தான் எங்களோட வீட்டுக்கு தரப்போகிற அந்த கிலோ வேட்ஸின் அளவு வந்து தீர்மானிக்கப்படுது. அதில் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று உங்களோட த்ரீ பேஸ் கரண்டாக இருக்குதுண்டா நீங்கள் எலக்ட்ரிசிட்டிக்கு எதிராக எடுக்கலாம். இல்லை உங்களோட சிங்கிள் பேஸ் கரண்ட் தான் இருக்குதுண்டா நீங்கள் வந்து முழுக்க முழுக்க எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு உங்களோட சோலரில் இருந்து வர அந்த கிலோ வேட்ஸை விற்றுட்டு உங்களோட கரண்ட் பில்லை வந்து நீங்களே பே பண்ணணும். அரசாங்கம் வந்து என்ன செய்யுமெண்டா உங்களோட சோலருக்குரிய காசில் உங்களோட எலக்ட்ரிசிட்டி பில்லை கழிச்சிட்டு உங்களுக்கு வந்து மிச்சத்தை பே பண்ணும். அடுத்தது உங்களோட சோலரில் இருந்து வர கிலோ வேட்ஸுக்கு உங்களுக்கு பேங்க்கில் பே பண்ணும். அதே போல் நீங்களும் உங்களோட கரண்ட் பில்லை கொண்டு போய் பேங்க்கில் நேராக பே பண்ணுவீங்க. அடுத்ததாக உங்களோட வீட்டை நாற்பத்தி ரெண்டு கிலோ வேட்ஸ் எடுக்கலாம்னு சொல்லி அரசாங்கம் பெர்மிஷன் தந்துட்டேன்டா அது வந்து உங்களோட ஏரியாக்குள்ளே இருக்கின்ற அந்த டிரான்ஸ்ஃபார்மரை பொறுத்து தான். உங்களை விட ஏர்லியாகவே ஒருத்தருக்கு சோலரை பற்றி தெரிஞ்சு அவர் போய் ஓகே இந்த வீட்டுக்கு முன்னுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது என்று சொல்லி அவர் ஏற்கனவே எடுத்துட்டார் என்று சொல்லி சொன்னால் ஒரே ஏரியாவுக்குள்ள இன்னொரு ஆளுக்கு பெரிய கிலோ வேட்ஸுக்கு தராது. ஸோ உங்களோட ஏரியாவுக்குள்ள ஒருத்தரும் எடுக்காட்டி பெரிய கிலோ வேட்ஸுக்கு அப்ளை பண்ணி எடுங்கோ. இதை வந்து எப்படி எடுக்கலாமண்டா சில ஏஜென்சி இருக்குது, அவைக்கு எலக்ட்ரிசிட்டி போர்டுக்குள்ளே ஆட்கள் இருப்பினம், அவையே பெர்மிஷனையும் எடுத்து தந்து அவையே போட்டியும் தருவினம். அதுக்கு கொஞ்சம் கூட காசு வந்து சார்ஜ் பண்ணுவினம். சில பேர் நீங்கள் போய் பெர்மிஷன் எடுத்து வச்சிருக்க அவையே வந்து பூட்டி தருவினம். சில பேர் அவையே பெர்மிஷனும் எடுத்து தருவினம். அடுத்தது வந்து நீங்கள் Solar எடுக்க போகிறதுன்னு சொல்லி சொன்னால் லோனுக்கு எகெயின்ஸாக எடுக்காதீங்க. இப்போ காசை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு கிலோ வேட்ஸுக்கு அரசாங்கம் வந்து பெர்மிஷன் தந்துட்டுன்னு சொல்லி சொன்னால் நல்ல வெயில் ஆவரேஜாக எரிஞ்சுதுண்டா உங்களுக்கு ஒரு நாளைக்கு நாற்பத்தி ரெண்டு கிலோ வேட்ஸுக்கு நாலு யூனிட் படி ஓடும். அப்படி இருக்கேக்க ஒரு நாளைக்கு நூற்றி அறுபத்தெட்டு யூனிட் வரும். அதாவது அது வந்து நீங்கள் வந்து பூட்டுற அந்த பேனலின்றையும் பூட்டுற அந்த இன்வெர்டின்றையும் அந்த எல்லாத்தையும் பொறுத்து தான் இந்த ஓடுற யூனிட் வந்து டிபெண்ட் பண்ணி இருக்குது. நல்ல டபுள் கிளீனிங் பேனலில் இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அது நீங்கள் பூட்டுனீங்கன்னா மேலேயும் கீழேயும் அதன் ரிஃப்ளெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி ஹீட் வரும். ஸோ நீங்கள் நல்ல பேனல் பூட்டுனீங்கன்னு சொல்லி சொன்னால் இருநூறு யூனிட்ஸும் ஓடும், இருநூற்றி ஐம்பது யூனிட்ஸும் ஓடும்.
அது வந்து அந்த நாள் வெப்பநிலையை பொறுத்து தான் இருக்குது. இதை வந்து நாங்கள் வேற ஒரு வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்ப்போம். இப்போ வாங்க இதோட லாபம் நஷ்டத்தை பார்ப்போம். ஒரு நாளைக்கு இருநூறு யூனிட்ஸ் ஓடுதுன்னு சொல்லி சொன்னால் ஒரு யூனிட்ஸுக்கு முப்பத்தி ஏழு ரூபா படி அரசாங்கம் உங்களுக்கு பே பண்ணும். ஒரு யூனிட்ஸுக்கு முப்பத்தி ஏழு ரூபா வேண்டா ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஏழாயிரத்தி நானூறு ரூபா உங்களுக்கு வருமானம் வரும். நாற்பத்தி ரெண்டு கிலோ ஆட்ஸுக்கு பூட்டினா உங்களோட வீட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஏழாயிரத்தி நானூறுரூவா படி ஒரு மாதம், அதாவது முப்பது நாளைக்கு பார்த்தீங்களன்னு சொல்லி சொன்னால் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வந்து அரசாங்கம் உங்களுக்கு பே பண்ணும். இது வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து இருபத்தி ஏழு லட்சம் ஆகும். சரியோ? இப்போ நீங்கள் வந்து நாற்பத்தி ரெண்டு கிலோ ஆட்ஸுக்கு வந்து எழுபது லட்சம் முடியுதுன்னு சொல்லி சொன்னால், உங்களோட வீட்டுக்கு போட்டுறதுக்கு எழுபது லட்சம் முடியுதுன்னு சொல்லி சொன்னால் அந்த அமௌண்ட்டை வந்து மூன்று வருஷத்துலேயே கட்டி முடிச்சிடுவீங்க. நார்மலாக சோலாருக்குரிய அந்த அரசாங்கத்துக்கும் உங்களுக்குமான அக்ரிமெண்ட் வந்து இருபது வருஷம். அப்போ நீங்கள் மூன்று வருஷம் கட்டி முடிச்சிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அடுத்த பதினேழு வருஷமும் நீங்கள் போடுற காசுக்கு வீட்டில் சும்மா இருக்க மாதம் மாதம் ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா வரும். இது உங்களுக்கு லாபமா நஷ்டமான்றதை நீங்களே டிசைட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்றதுக்கு எங்களோட சேனலோட வந்து இணைஞ்சிருங்க.